ரொமான்ஸ் சீன்லாம் எப்படி நடிச்சாரு?
என்ன நீங்க நினைக்கிறதே தானே அது ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் எவ்வளோங்க ஒரு பதினஞ்சு இருபது எப்படி வேணா வச்சுக்கோங்க அந்த மாதிரி.
கூச்சப்பட்டாரு?
இல்ல இல்ல அப்படி இல்ல. He was really uh, comfortable in all emotions required for the music videoன்னு சொல்லலாம்.
ஹாய்
இல்ல, அவர் வந்து he was out of country அப்போ.
லோகினா, ஹாய்ண்ணா. ஹாய் ஸ்ருதி, சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தீங்க.
ஹாய்.
Congrats for the entire team. And லோகினா, உங்ககிட்ட ஒரு கொஷின். லைக் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு? ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்ல பிரதர், நான் உண்மையிலே ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா இப்ப எனக்கு பயங்கரமா நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணதுன்னு வச்சுங்களேன்.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன். நான் அது மாதிரி எனக்கே ஒண்ணு நான் எழுதி என்னையே நான் நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன், இல்லை என்னோட அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன். இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாவே நான் பார்க்கல. இது வந்து இவங்க மேல வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி. நான் அவங்க கிட்ட இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது. இதெல்லாம் தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்ல நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்க இந்த மாதிரி வந்து லாஸ்ட்ல ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல. அவரா வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனாரு. ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்ல இருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்றதுங்கிறது லிட்டரலி வரல. அதுக்காக மட்டும்தான் இது. அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம் அவ்வளவுதான். மற்றபடி இது கன்டினியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை. நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு, அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பிடிக்கலன்னா பிரச்சனை ஆயிடும்.
சூப்பர்ண்ணா. பட்.